ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்முடைய சேனலில் உங்களுக்காக ஒரு சூப்பரான சட்னி ஒன்று நான் செஞ்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் வரமல்லி சேர்த்துருக்கேங்க. இது பொரிஞ்ச பிறகு 5 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட புளி ஒரு துண்டு அளவு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு பல் 5, வரமிளகாய் ஒரு 7 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மல்லி இலை கொஞ்சம், புதினா இலை, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கணும். அதுக்காக நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வெந்து வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ தாளிப்புக்காக பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச சட்னியும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஏதாவது உங்களுக்கு ரெசிபி தேவைனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.